சிறு குறு தொழில்முனைவோர் ஏற்றுமதி குறித்து நிபுணர்களின் ஆலோசனைக் கூட்டம் விழுப்புரத்தில் நடைபெற்றது. இது பயனுள்ளதாக இருந்ததாக கிராமப்புற தொழில் முனைவோர் கைவினைஞர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்ப்போம்.
கிராமப்புற இளைஞர்கள், பெண்கள் சொந்த தொழில் மூலம் கைவினைப் பொருட்கள், சிறு தொழில் மூலம் வீட்டு உபயோகப் பொருட்களை உற்பத்தி செய்து அதனை விற்பனை செய்து சுயசார்பு இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் மூலம் கடன் மற்றும் மானியம் வழங்கி பல்வேறு தொழில் முனைவோர்களை உருவாக்கி வருகிறது. இவர்கள் தங்கள் பொருட்களை வெளிநாடுகளில், வெளிமாநிலங்களில் ஏற்றுமதி செய்வதற்கு ஊக்கப்படுத்தும் வகையில் விழுப்புரம் மாவட்ட தொழில் மையம் சார்பில் விழுப்புரம் சிறு குறு தொழில் முனைவோர்களுக்கான ஏற்றுமதி குறித்த நிபுணர்களின் ஆலோசனை கருத்தரங்கம் விழுப்புரத்தில் நடைபெற்றது. இதில் கைவினைப் பொருட்களின் ஏற்றுமதி மண்டல தலைமை அலுவலர் ஸ்ரீதேவி உள்ளிட்ட பல்வேறு நிபுணர்கள் ஆலோசனைகளை வழங்கினர்.
டாக்குமெண்டேஷன்ல சார் சொல்ற மாதிரி ஹாஃப் டே ஒன் டேல சொல்லி முடிக்கிற விஷயம் கிடையாது. ஸோ ஃபார் that E P C H வந்து ஒரு கோர்ஸ் கண்டக்ட் பண்ணுது. அந்த கோர்ஸ் வந்து வெளியில ஒரு one lakh rupees course. Since it is a government initiative, பத்தாயிரம் டென் தௌசண்ட் ருபீஸுக்கு சப்சிடைஸ்டு அமௌண்ட்ல online co course we are running.
ஏற்றுமதி குறித்து பயிற்சி வகுப்புகள் குறித்தும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இந்த கருத்தரங்கில் பங்கு பெற்ற கிராமப்புற தொழில் முனைவோர் திரு தமிழ்வாணன் கூறுகையில்,
நாங்கள் வந்து கிளே பாட்ரி மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கோம். களிமண்லேருந்து எப்படி பாட்ரி ப்ராடக்ட் பண்ணலான்ற மாதிரி. நாங்கள் எங்களுக்கு வந்து இங்கே லோக்கல்லே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறதால கவர்மெண்ட் சைட்லேருந்து இப்போ செமினார் கண்டக்ட் பண்ணாங்க விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து. எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, அது எப்படி அந்த ஐஎஸ்சி கோடுலாம் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணி ப்ராப்பராக பண்ணலான்ற மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான சொல்லிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு. இந்த செமினார் அட்டன் பண்ணதால நிறைய விஷயம் தெரிஞ்சுட்டு.
இதில் கலந்து கொண்டு பயன்பெற்ற சித்தலிங்க மடத்தை சேர்ந்த கிராமப்புற தொழில் முனைவோர் தனிஷ் உபிதா கூறுகையில்,
நாங்கள் வந்து use and throw by product பண்ணுறோம் சார். அதாவது அக்ரி பை ப்ராடக்ட், வைக்கோல் அதெல்லாம் வந்து பிளேட்ஸ் இதை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். ஸோ நம்மளோட ப்ராடக்ட் வந்து லோக்கலில் நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். பட் இதை வந்து கொஞ்சம் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிற டைம் எங்களுக்கு வந்து விழுப்புரம்ல டிக் ஆஃபீஸ்ல வந்து எங்களுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க ஆக்சுவலி இந்த எக்ஸ்போர்ட் கான்ஃபரன்ஸ். ஸோ இங்கே நிறைய ஐடியாஸ் கொடுத்தாங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
கிராமப்புறங்களில் வேளாண்மை தொழில் மூலம் உற்பத்தி செய்யும் கைவினைஞர்களும் கடல்சார் உற்பத்தி செய்யும் கிராம தொழில் முனைவோர்களும் இந்த ஏற்றுமதி குறித்த கருத்தரங்கம் மிகவும் பயனளித்ததாக மகிழ்ச்சி தெரிவித்தனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.